Audio Jungle.
Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்விஆர் இது நம்ம ஆட்டம்.
சங்கர்.
இது நம்ம ஆட்டம் வந்து நம்ம ஆரம்பிச்சதுலேருந்து இந்தியாவுக்கு வெற்றியா இருந்துச்சு. அப்புறம் இடையில நம்ம கொஞ்சம் சொணங்கணும், இந்தியாவை கொஞ்சம் சொணங்கிடுச்சு.
இல்ல, நம்ம பார்ட்டை நம்ம கரெக்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்கோம், வீரர்களும் அவங்களுடைய பார்ட்டை ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
என்ன அப்படின்னா வெற்றி நமக்கு சாதகமாக அமையலை. அதாவது விளையாட்டை பொறுத்த வரைக்கும்ல பொதுவாகவே எல்லா விஷயத்துலையும் வெற்றியும் தோல்வியும் சகஜம்தான்.
உண்மை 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 ம் உண்மை.
அதுலேருந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வரோம். இப்போ ரோஹித் சர்மா மேலே அவ்வளோ விமர்சனங்கள்,
அவர் மேல மட்டும் இல்ல, காம்பீர் மேலையும் சேர்ந்து ஒரு பெரிய டேட்டாவே போட்டாங்க.
கோலி, ஆமாம் ஆமாம்
கிட்டத்தட்ட ஒரு நம்ம தமிழ் Echosல எக்ஸ்க்ளூசிவா போட்டிருந்தோம். கடந்த ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட்ல தோத்தது, வெளி கிரவுண்ட்ல தோத்தது, மெல்போர்ன் கிரவுண்ட்ல தோத்தது அப்படின்னு சொல்லி.
ம் இல்லை, நல்ல ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கோச்சாக நியமிக்கப்பட்டது வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் தான்.
உண்மை உண்மை உண்மைதான்.
ஸோ வந்து அவர் ரொம்ப பெரிய டிராவல் பண்ணலை இன்னும்
பண்ணல. ஆனா அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கும்போது இப்போ வந்து ஒரு இதுக்கு முன்னாடி கோச்லாம் எப்படி வைப்பாங்கன்னா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விளையாண்டவங்கள கோச்சா வச்சிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு ட்ரெண்ட் தெரியாது.
சார் அவ்வளோ பெரிய ச உலகத்திலே பெரிய பேட்ஸ்மேன் சச்சின் டெண்டுல்கர் அவருடைய கேப்டன்ஷிப்பை தொடர முடியாமல் போனார்.
ம். இல்ல, அதுக்கு காரணம் சச்சினோட கேரக்டர் டிஃப்ரெண்ட். அது எல்லாருமே சொல்லுவாங்க. சச்சின் மேல ஒரு ஒரு இவ்வளவு ஒரு பெரிய லெஜண்ட், கிரிக்கெட்டோட காடுன்னு சொன்னாலும் சச்சின் மேல இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை என்னன்னா, அவர் தனிப்பட்ட சாதனைகள்ல தான் கவனம் செலுத்தினார், டீமோட வெற்றி கவனம் செலுத்தலமாங்க.
அதுதான், அதாவது தோல்விக்கான காரணங்கள் வந்து ஆயிரம் பிறக்கும்.
ஸோ அது அவர் கேரக்டர். ஆமா ஆமா
ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ரோஹித் சர்மா தவறாக தான் ஆடுறாரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பேசிச்சுன்னா இந்த பிரச்சனை இல்லை.
ஆமா
அணி தோத்து த நம்மளுடைய வீரர்களுடைய தனிப்பட்ட விளையாட்டு திறன் கூடி இருந்துச்சுன்னா கூட, அவங்களோட ஸ்கில்ஸை கூடி இருந்துச்சுன்னா கூட ஏதோ தோத்துட்டோம்.
பேச மாட்டாங்க.
ஆனால் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். இதை வந்து நம்ம வந்து ஆறுதலுக்காகவோ ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு பதிலோ நம்ம சொல்லலை.
ம் ம்
ஆஸ்திரேலியாங்கிறது ஒரு மைட்டியர் டீம்.
உண்மை. அது ஓகே தான். இல்லை, நீங்க சொன்னீங்க இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, இந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எப்பவுமே ஒரு சர்ச்சை இருக்கும்.
கண்டிப்பா
இந்தியாவில் வந்து ஒரு நாலஞ்சு பிளேயர்ஸை நம்பியே இருந்த மாதிரி ஒரு சூழல் தான் எப்பவுமே இருந்துச்சு. அந்த காம்பீருக்கு நீங்க சொன்ன விஷயத்துக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது காம்பீர் வந்து டி டுவெண்ட்டிக்கு அப்புறம் தான் வந்தார், ஷார்ட் டைம் தான். அதுக்கு முன்னாடி உள்ள கோச்சஸ்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரவி சாஸ்திரி இருந்தாரு. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி டீம்ல விளையாண்டவங்க. அவங்க டீமை புரிஞ்சுக்கிறதுங்கிறது வேற. ஆனா காம்பீர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆனார். ஸோ அவருடைய
சார், ராகுல் டிராவிட் கேப்டன், நம்ம டீமுக்கு கேப்டனாக இருந்து ஒரு வேர்ல்டு கப்பில் ரெண்டாயிரத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் நம்ம வந்து அடுத்த ரவுண்டு கூட போகாமல் வெளியில் வந்தோம்.
இல்ல, நான் கேப்டன்ஷிப்பை பத்தி சொல்ல, கோச் காம்பீரை பத்தி சொல்ல வரேன்.
வரேன் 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 அப்படி இருந்த அதே ராகுல் டிராவிட் கோச்சா வந்து ஃபிஃப்டி ஒரு வேர்ல்டு கப்பு நம்ம தோத்தோம்.
ம் ம் ம்
அவர் மேலேயும் விமர்சனம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உலகக்கோப்பைக்கு ராசி இல்லாதவர் இவர்.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் நம்ம பங்களாதேஷ் அடி வாங்கி வந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்பேற்பட்ட யானைக்கும் அடி சார்
ஆமா ஆமா. இல்ல, விமர்சனங்கள் நான் வந்து தவிர்க்க முடியாது. நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த டைம்ல அதை அதிகமா ஃபோக்கஸ் பண்ணப்படுது அப்படிங்கிறது
இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபோக்கஸ்ன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ஒரு சின்ன விஷயம் கூட பெருசாக தெரியும்.
பெருசாயிருது.
இது வரலாற்றில், இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் நடக்காத விஷயம் இல்லை. ஈவன் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு கொடுத்த கோச் ராகுல் டிராவிட்டை கூட அதுக்கு மூணு மாதம் முன்னாடி கழுவி கழுவி தான் ஊத்துனாங்க.
உண்மை உண்மை உண்மை. கிரிக்கெட்ல அவங்க இதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
குஜராத் அகமதாபாத்ல நடந்த ஃபைனல்ல வந்து தோத்துட்டாங்க, பேட் கமின்ஸ் எங்க இருந்தா வந்து நீங்க அஸ்வினை சேர்த்துருக்கலாம், கோச் எதுக்கு இன்சிஸ்ட் பண்ணிருக்கலாம் சொல்லி, அதாவது தோல்விக்கான காரணம் வரும் பொழுது எல்லாரும் வந்து அந்த இடத்துல வந்து என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, யாரெல்லாம் பீக்ல இருக்காங்களா, பெரிய தலைகள் யாரோ அவங்களெல்லாம் உள்ள உருட்டி விட்டுருவாங்க.
ஆமா. பேசுறதுக்கு பாங்க. இல்ல நீங்க சமீபமா சொல்லியிருந்தீங்க, இப்ப இருக்கிற டீமே ஒட்டுமொத்தமா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? ஆனா இப்ப மீண்டும் ஒரு சிலரை நம்பி இந்தியா போற மாதிரி ஒரு சூழலுக்கு வந்திருக்கு.
கண்டிப்பா இல்ல இல்ல இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரு மிகப்பெரிய எழுச்சி. அதாவது தோல்வியிலையும் வந்து ஒரு நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிற மாதிரி பார்த்தோம்னா, ரோஹித் சர்மா விராட் கோலியுடைய பர்ஃபார்மன்ஸ் இல்லாட்டா கூட இந்தியா வந்து ஒரு மேனேஜபிள் ஸ்கோரை வருங்கிறதுக்கு நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் ரெட்டியும் வாஷிங்டன் சுந்தரும் வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க.
ம். ஆமா, ஒரு எயித்து விக்கெட்டுக்கு ஹண்ட்ரட் அடிக்க முடியுங்கிறது நிதிஷ்குமார் வந்து ப்ரூவ் பண்ணார், வாஷிங்டன் சுந்தரும் ப்ரூவ் பண்ணாங்க.
இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாலு பேர் லிஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா, சச்சின், சேவாக், கங்குலி, லக்ஷ்மணன், டிராவிட் இவங்க அவுட் ஆயிட்டாங்கன்னா இந்தியா முடிஞ்சதுங்கிற காலம் இருந்தது.
ஆமா, டீம் முடிஞ்சது அப்படிங்கிறது ஒரு காலத்துல இருந்துச்சு.
அது சுரேஷ் ரெய்னா, யுவராஜ் சிங் வருகைக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கலான்னு வந்துச்சு.
கொஞ்சம்
இன்னைக்கு அப்படி இல்லை, பும்ரா கூட அடிக்காரு.
அது உண்மைதான். உண்மை உண்மையை சொல்ல போனா பும்ராவுடைய அந்த ஒரு இருநூறு விக்கெட் வந்து அவர் ஒரு மிக குறைந்த இருபது சராசரிக்குள்ள எடுத்ததுங்கிறது உலக அளவுல பேசப்படக்கூடிய விஷயமா இருக்கு. அவர் கொஞ்சம் கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் ஏஜை நெருக்கிட்டாரு அவரு.
இப்ப நம்ம இந்த வியூஸ இந்த ப்ரோக்ராம் பார்க்குற வியூவர்ஸ்க்கு கூட சில மாற்று கருத்து இருக்கலாம். என்ன தோத்ததுக்கு அப்புறம் இவங்க சப்போர்ட் அப்படி இல்லை. அதாவது தோல்வி அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
நம்ம எதிராளி வலுவானவங்க, அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது.
உண்மை உண்மை
நம்ம சொந்த மண்ணில் வந்து நம்ம ஊர்ல வச்சு உலகக்கோப்பை வாங்கிட்டு போனவங்க. ஸோ ஒரு மைட்டீரான எதிராளியை நம்ம சந்திச்சிருக்கிறோங்கும் போது
கண்டிப்பா. அவங்க ஹோம் கிரவுண்ட்ல கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா தான் இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிட்னியில வந்து அடுத்த மேட்ச் நடக்க போகுது, அதை நம்ம ஜெயிச்சிட்டோம்னா அந்த தொடர் சமனாயிரும்.
இப்ப அடுத்த அஞ்சாவது டெஸ்ட் சிட்னில நடக்க போகுது. ஆமா, அவங்க பிராக்டிஸ் போயிட்டாங்க.
அப்ப நாங்களும் இவங்களுக்கு ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம் வரப்போகுது.
அது ஜெயிச்சு ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஏன்னா இப்போ டபிள்யூடிசி ஃபைனலுக்கு சவுத் ஆப்பிரிக்கா போயிட்டாங்க, அங்க பாகிஸ்தானை வீழ்த்தி.
ஆமா ஆமா
இப்போ இந்தியாவை பொறுத்தவரை இந்த ஃபைனல்ல வந்து இந்தியா வின் பண்ணி இந்த Border-Gavaskar Trophy two thousand twenty ஃபோரை சமன் செய்யணும். ஜனவரி த்ரீ நாளைக்கு காலையில அஞ்சு மணிக்கு இந்த மேட்ச் வந்து சிட்னியில ஆரம்பிக்குது. ஸோ ஏழாம் தேதி வரைக்கும் நடக்குது.
இல்ல இதுல வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கும் இந்தியா போவதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி.
ம்.
ஏன்னா ஸ்ரீலங்கா கூட நடக்க போற டெஸ்ட் சீரீஸ்ல ஆஸ்திரேலியா அது ஒரு மேட்ச் ஜெயிச்சாலும் பிராக்டிக்கலா பார்த்தோம்னா மைட்டி இந்தியன் டீமே ஆஸ்திரேலியா வந்து மண்ணக்க விட்டுருக்காங்க.
ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியாவை தோக்கடிக்கணும் இல்லையா? ஆமா, ஸ்ரீலங்கா.
அப்படிங்கும்போது ஸ்ரீலங்கா மாதிரி இப்போ இருக்கிற ஸ்ரீலங்கா அவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு ஜெயசூர்யா கோச் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு மூணு மாசமா கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஏதோ வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம் ம் ம்
ஆனா அவங்க ஸ்டாண்டர்ட் இன்னும் வந்து இன்டர்நேஷனல் தரத்துக்கு அவங்க பழைய நிலைமைக்கு இன்னும் வரல அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை.
உண்மை.
இப்படி இருக்கிற நேரத்துல ஆஸ்திரேலியா அங்க போய் வீழும்னு நினைச்சால் நம்மளுடைய அது வந்து கற்பனை கோட்டை தான்.
அவங்களால
அது
ஒருவேளை நடக்கலாம். ஏன்னா கிரிக்கெட்ல எது வேணா நடக்கலாம்.
கிரிக்கெட்ல எதுவும் நடக்கலாம், எதுவும் நடக்கலாம்.
அதனால
என்ன சொல்றேன்னா சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி.
கம்மி.
அப்படி இருக்கும்போது இந்தியா வேர்ல்டு கப்புடைய ஃபைனலுக்கு போகுமா அப்படிங்கிறது இன்னும் ஒரு ஒரு சான்சஸ் இருக்கலாம்.
ஃபைனலா கனவு காண்றதுங்கிறது கொஞ்சம்
பட் இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாம்பியன்ஸ் டிராஃபி நோக்கி பயணிச்சிடணும்.
ஆ பயணிக்கணும்.
ஏன்னா அதுல வந்து வாய்ப்பு இன்னும் நிறைய இருக்கு.
அதுதான். ஆமா ஆமா
இப்படி இருக்கிற நேரத்தில் சிட்னியில வந்து அடுத்த மேட்ச் ஆரம்பிக்க போது இந்த மைதானத்துல நமக்குன்னு தனிப்பட்ட ரெக்கார்டு ஒன்று இருக்கு.
ஆமா. ம்.
அதை வந்து நம்ம ஆட்கள் இப்போ மெல்பர்ன்ல இருந்த ரெக்கார்டை சொதப்பின மாதிரி சொதப்பிடக்கூடாதுங்கிற ஒரு ஆதங்கத்துல சொல்றேன்.
ஆமா. உண்மை.
என்ன அப்படின்னா எழுநூத்தி அஞ்சு ரன் அடிச்சு ஏழு விக்கெட் இழப்புல நம்ம தான் ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து இந்த கிரவுண்ட்ல வச்சிருக்கிறோம்.
ம் ம்.
சௌரவ் கங்குலி கேப்டன்ஷிப்ல ரெண்டாயிரத்தி நாலுல அதுல சச்சின் கூட ஒரு இரநூறு அடிச்சாரு.
கேப்டன்ஷிப்ல நாலுல
அதே மாதிரி லக்ஷ்மணன் வந்து ஒரு நூத்தி எழுபது சம்திங் அடிச்சாரு. ஸோ இப்படி ஆமா நிறைய ரெக்கார்டு வச்சிருக்கிறாரு.
ஆஸ்திரேலியா கூட லக்ஷ்மணன் நிறைய ரெக்கார்டு வச்சிருக்காரு.
பட் இந்த பர்டிகுலர் மேட்ச்ல வந்து இந்தியா வந்து இன்னைய வரைக்கும் செவன் not five. ஏன்னா இதுல பாத்தீங்க அப்படின்னா இங்கிலாந்தை வந்து அவங்க முப்பது டு நாற்பது ரன்னுக்குள்ள சுருட்டி இருக்கிறாங்க. அதுவும் ஒரு ஸ்டார்ட் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட கிரவுண்டு சிட்னியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பிச்சு இந்த மேட்சை பற்றி பேசணும்னா இந்த சிட்னி வந்து உங்களுக்கு பேட்ஸ்மேன்களுக்கும் பவுலர்களுக்கும் ரெண்டு பேருக்குமே சரியான ஒரு சமமான ஒரு பிச்சு.
சமமா தான் இருக்கு. ஸ்பின்னுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆனால் அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் ரெண்டு நாள் வந்து எப்பவுமே ஆஸ்திரேலியா அந்த முதல் ஆஸ்திரேலியா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த முதல் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து பவுலர்ஸ்க்கு எடுக்கும்,
எடுக்கும். அதுல வந்து ஸ்பின் ஸ்டார்டிங்ல இருக்கும்னு இருக்காங்க. அப்புறம் பேஸ் பவுலிங்க்கு சாதகமா இருக்கும்னு இருக்காங்க. என்னன்னாலும் டாஸ் வின் பண்றவங்க நாளைக்கு காலையில ஃபோர் தேர்ட்டிக்கு டாஸ் போட போறாங்க. ஃபைவ் ஓ கிளாக் ஆரம்பிக்கும் போது அந்த டாஸ் வின் பண்ற டீம் ஃபர்ஸ்ட் பேட் பண்றதை சூஸ் பண்ற டீமுக்கு வந்து ரொம்ப சாதகமா இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.
சாதகமாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம யோசிக்க வேண்டிய நமக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், வாஷிங்டன் சுந்தர் மாதிரி ஒரு பவுலர் இருக்கார் இன்னைக்கு, ஜடேஜா மாதிரி ஒரு தரமான பவுலர் இருக்கார், இந்த தனுஷ் கோட்டியான் வேற நாளைக்கு சேர்க்குறாங்களா என்னங்க தெரியல.
ம். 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 ஆமா. ஆமா.
இந்த கிரவுண்டில் அதிகமான விக்கெட் எடுத்தது ஷேன் வார்னே.
Shane Warne
so ஸ்பின்னர்ஸுக்கு இது வந்து ஒரு சொர்க்க பூமின்னு சொல்லலாம். இன்னும் ஆமாம், இன்னைக்கு இல்லை அவர், பட் இருந்தாலும் அதே நேரத்தில் இன்னொரு ஸ்டாட்டை பார்க்கும்போது இந்த கிரவுண்டில் வந்து மைக்கேல் கிளார்க் வந்து முந்நூற்றி நாற்பது ரன் அடிச்சிருக்கு, மேலே அடிச்சிருக்கிறாரு.
இன்னைக்கு இல்ல ஷேன் வார்னே நம்ம கூட. ம். உண்மை.
ஸோ பேட்ஸ்மேன்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணால் பெரிய ஸ்கோரையும் அடிக்கலாம்.
ஆமா.
ஸ்பின்னர்ஸ் டார்கெட் பண்ணி போட்டால் அவங்களுக்கும் சான்ஸ் இருக்கு. அப்படிங்கும்போது இந்த இடத்துல கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை நிச்சயமா இருக்கு.
இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் ஸ்பின்னுக்கு சாதகமா இருந்தாலும் அதுக்கப்புறம் மாறும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை வந்து மிச்சல் ஸ்டார்க், நாதன் லயன் அவங்கள ரொம்ப நம்பி இருக்காங்க.
இந்த ஆஸ்திரேலியன் Border-Gavaskar Trophy நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்ஸ்வால் மாதிரி ஒரு நல்ல ஃபைண்டு கிடைச்சிருக்கு.
உண்மை, உண்மை.
ஆமாம், ராகுல் வந்து அவர் ஒரு குவாலிட்டி பிளேயர் தான். முதல்ல ஒரு பிளேயரை ஷஃபிள் பண்ணாதீங்க.
ஆர்டர்ஸை மாற்றக்கூடாது.
ஷஃபிள், ஆமாம், இந்த பிரச்சனை சச்சின், சேவாக், கங்குலி டயத்துல இருந்தே இருந்தது.
இருக்கு.
ஆமாம், ராகுல் டிராவிட்டை தூக்கி பின்னாடி தள்ளினாங்க, அப்புறம் விக்கெட் கீப்பராக போட்டாங்க.
இல்ல, அது ஒரு ட்ரையல் அண்ட் எரர் அவங்க பண்ணி பார்க்கறது நல்ல விஷயம் தான். ஆனா அதை கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும்.
ம்
சடனா சில முடிவு எடுக்கும்போது அந்த பிளேயரோட ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ், ஏன்னா டெஸ்ட்டுக்கு அவர் புதுசா இருப்பாரு, அவர் டெஸ்ட்டுக்கு செட் ஆகி வரும்போது டக்குன்னு மாத்துறது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
கண்டிப்பா. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சிட்னி மேட்ச் வந்து இப்போ நாளைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நாளைக்கு ஆரம்பிக்க போகுது. இன்னும் வந்து நமக்கு வந்து பெருசாக ஒன்றும் இந்த சீரீஸில் நம்ம வந்து தோக்காமல் வரணும்னா நாளைக்கு ஜெயிச்சிட்டோம்னா போதும்.
ஆமா, ஏன்னா பத்து வருஷத்துல பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபில வந்து நம்ம வந்து தோத்ததே இல்லை.
ம் ம் இல்லை, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ட்ரா தான் பண்ணோம், அதுக்கப்புறம் ஜெயித்தோம்.
ஸோ இது வந்து அது ஒரு பெரிய விஷயம். ஆமா, ஆமா.
அது வந்து ரெக்கார்டு.
இல்ல டிரா பண்ணா தோல்வி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது.
தோல்வி கிடையாது, இல்லை அதை ஏற்றுக்கலாம். அதாவது கப்போட நம்ம வந்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான். ஸோ அந்த பத்து வருடங்கள் தோல்வி இல்லைங்கிறது வேற, கோப்பையோட வந்தது அப்போ எப்போ அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா அதையும் அந்த இதையும் எடுக்கணும்.
ஆமா, ஆமா. பார்க்கணும்.
ஏன்னா தரம் குறைந்த அணி கிடையாது நம்ம அணி. இப்போ என்ன அப்படின்னா அடுத்த மேட்ச்ல
ஒருவேளை நம்ம எல்லாம் ரொம்ப ஏத்தி ஏத்தி அவங்க எல்லாரும் இதாயிட்டாங்க போல.
உண்மை அதுதான். அதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வீரர்கள்ட்ட இருந்து நம்மளுடைய எதிர்பார்ப்பு, என் டீம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல நான் இன்னைக்கு சொல்ல தீர்மானமா இருப்பேன். நம்ம அந்த எபிசோட் ஆரம்பிச்சதுலேருந்து இந்தியா ஜெயிக்கணும் எனக்கு மேட்ச் அதுதான்.
அது உண்மை, உண்மை. எல்லாருடைய ஆசையும் அதானே. கடைசி ஒரு ஓவர் இருந்தா கூட ஜெயிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு தான் யோசிப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா அப்படிங்கிற நோக்கம் இருக்கும்போது நமக்கு அவங்க செய்யற சின்ன சின்ன தவறுகள் கூட பெரிய விஷயமா நம்ம பார்ப்போம்.
ம்.
காரணம் என்னன்னா நம்ம எதிர்பார்க்குற முடிவு வரல.
உண்மை, உண்மை.
இப்போ ரோஹித் சர்மா பர்சனலாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னேற்றி தான் ஆகணும்.
ஆகணும். விராட் கோலியும் அப்படிதான் ஏகப்பட்ட விமர்சனங்களுக்குள்ள இருக்காரு.
எய்தர் வந்து ஆமாம் இல்லை விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முதல் மேட்ச் அவர் வந்து ஆடலை.
ம்.
இப்போ மூணு மேட்ச் ஆடி இருக்கிறார், அதில் ஒரு செஞ்சுரி அடிச்சிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நாற்பது அடிச்சிருக்கிறாரு. அப்படி சராசரியாக கொஞ்சம் வச்சிருக்கிறாரு. ஸோ ஒரு பிளேயர் மேலேயே தோல்லையே எல்லா விஷயத்தையும் அழுத்தணும்னு நம்ம நினைச்சோம்.
அழுத்துறது வந்து தவறு.
ஆனால் முக்கியமான கட்டத்தில் அவங்களும் ஆடி இருக்கணும். நான் ரெண்டு தரப்புக்கும் தான் பேசுகிறேன்.
ம். ம், ம், ம்.
ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுறதை விட அவங்களுடைய தேர்வு எதுக்கானது அப்படிங்கிறத உறுதி பண்ணி.
ஏன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மாவோட பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லை, அவங்க ஒரு சீனியர் பிளேயர்ஸ். ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா ஜூனியர் பிளேயர்ஸ்க்கும் ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா அவங்க தான் லீட் பண்ணி கொண்டு போகிற இடத்துல இருக்கனால அவங்க டவுன் ஆகும்போது சைக்கலாஜிக்கலாக அடுத்தடுத்து வரக்கூடிய பிளேயர்ஸ்க்கு வந்து ஒரு அஃபெக்ட் பண்ணும்.
ஆமாம், இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி வந்து அன்னைக்கு அந்த நூறு அடிக்கலைன்னா அந்த இன்னிங்ஸில் நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு மானம் காப்பாற்றப்பட்டிருக்காது.
அப்போ வந்து கில்கிறிஸ்ட் போய் அவங்க அப்பாட்ட பேட்டி எடுத்தாரு.
ஆமாம்.
அது ரொம்ப சோஷியல் மீடியாவில் வைரல் ஆச்சு. ஸோ கில்கிறிஸ்ட் மாதிரி ஒரு பிளேயரை வந்து அவங்க அப்பாட்ட பேச ரொம்ப கண்ணீர் விட்டு பேசின அந்த விஷயம் வந்து ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு, உணர்ச்சி பூர்வமாக இருந்துச்சு.
ஸோ என்னன்னா இப்போ பழசெல்லாம் இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அந்த கச்சடாவெல்லாம் நம்ம தூர போட்டுடலாம்.
ம். முடிச்சிருவோம். இருபத்தஞ்சுல கண்டினியூ ஆகுது.
கம்பீர் அவர் ஒரு ஆமாம் கண்டினியூ ஆகாதுங்கிறது தான் நம்மளோட ஆசை, ஆகக்கூடாதுங்கிறது நம்மளோட ஆசை, ஆகாதுங்கிறது நம்பிக்கை.
நம்புவோம், நம்புவோம், நம்புவோம். ம்.
என்ன அப்படின்னா காம்பீர் வந்து இன்னைக்கு அவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப் அடித்த டீம்ல வந்து கம்பீருடைய ரோலை வந்து இன்னை வரைக்கும் நிறைய பேர் மறந்துட்டாங்க. அந்த லாஸ்டா தோனி அடிச்ச சிக்ஸ் மட்டும் தான் எல்லாருக்கும் நினைவு இருந்ததே தவிர
உண்மை, உண்மை. ஞாபகம் இருக்கு. அது எப்பவுமே தோனி ஃபினிஷர்னு சொல்லுவாங்கல்ல, அத ஒரு
அதுக்கு முன்னால இவர் அடிச்ச ஒரு தொண்ணூறுக்கு மேல உள்ள ஒரு ரன், தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு அடிச்சாருன்னு நினைக்கிறேன், அது யார் நினைவிலுமே இல்லை.
ஆமா. அதுதான், அதுதான்.
ஸோ காம்பீருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து திரைமறைவில் இருக்கு. அவர் இப்போ வந்து அணியோட சேர்ந்தது வந்து இப்போ சமீப காலத்துல தான் வந்திருக்கிறாரு.
வந்திருக்காரு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பொலிட்டிக்கலா அவருக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கிறனால, அத வச்சு கூட அவர் விமர்சனம் செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு.
இல்லை, நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, ஒரு மனிதன் தோல்வியில விழுந்துட்டான்னா இது உலகம் இருக்க, அவன் மேல ஆயிரம் குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க.
ஆமா. ம். உண்மை, உண்மை.
இதே இது அவன் ஜெயிச்சிட்டான்னு வைங்களேன், அதுக்கு அவனுடைய தனிப்பட்ட எல்லா குற்றச்சாட்டும் அவனுடைய தனிப்பட்ட முயற்சின்னு மட்டும் வராது.
எல்லா குற்றச்சாட்டும் மறந்துரும் அதுக்கப்புறம். ஆமா.
அன்னைக்கு கம்பீருக்கு அவங்க கோச் தான் பால் வாங்கி கொடுத்தாரு.
ஆமா.
கோ கம்பீருடைய இந்த நிலைமையை பார்த்தீங்கன்னா அவங்க ஹிஸ்டரிக்கு போவாங்க.
ஆமா. நீங்க அழகா அந்த டங்கல் படத்துல அத காட்டியிருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து நான் தான் கோழிக்கறி என் கடையில தான் சாப்பிட்டாங்கன்னு அந்த அளவுக்கு.
ஆமா, அது வந்து உலகையே இருக்க. ஸோ வந்து நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வந்து யாரையும் குறைச்சோ கூட்டி நம்ம சொல்லலை.
ஆமா. ம், ம், ம்.
நம்ம வீரர்கள் இன்னும் திறமை வாய்ந்த வீரர்கள். நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஜெயிக்கணும் அப்படிங்கிற அதை அவங்க வந்து இந்த சீரீஸ்ல பூர்த்தி பண்ணலை. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா காபால நடந்த மேட்ச் வந்து உங்களுக்கு மழையால பாதிக்கப்பட்டுச்சு.
பாதிக்கப்பட்டுச்சு.
நம்ம தான் சொன்னோம் மழை நம்ம மானத்தை காப்பாத்துச்சு அப்படின்னு.
காப்பாத்துச்சுன்னு.
ஒருவேளை அந்த ஆட்டம் நடந்திருந்தா கூட இப்போ முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ ஒன்றும் இல்லை, ஃப்ரெஷ் ஸ்டார்ட் எடுங்க பிளேயர்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு மேட்சை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த சீரீஸ் வந்து ட்ரா ஆயிரும். வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை பற்றி நம்ம அப்புறம் யோசிப்போம்.
ஆமா. அது நமக்கு தேவையில்ல.
இன்னும்
இப்போதைக்கு இது ஒரு ஒரு டீசென்ட் ஃபினிஷோட ஒரு கௌரவமான டிராவோட வெளில வரணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.
ஆமாம், இப்போ பார்த்தோம்னா இப்போ இதில் நீங்கள் ட்ரா பண்ணி இந்த சீரீஸை லெவல் பண்ணிட்டீங்கன்னா அந்த பத்து வருஷம் ரெக்கார்டு மெயின்டைன் ஆகும்.
அதான் உண்மை, உண்மை. அது ஏன்னா பத்து வருஷமா காப்பாத்திட்டு இருந்த ஒரு விஷயத்த பத்தாவது வருஷம் வந்து விட்டோம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அது வந்து நம்ம உறுதியா சொல்லலாம், டிரா தான் ஆக போகுது மேட்ச்.
இப்படிலாம் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காக மிஸ்டர் விராட் கோலி, மிஸ்டர் ரோஹித் சர்மா கொஞ்சம் அடுத்த மேட்ச்லேயும் வந்து எங்களை ஏமாத்திராதீங்க.
ம். இப்போ இதுக்கு ஒருத்தர் வந்து கமெண்ட் போடுவீங்க, என்னப்பா நீங்க சொன்னதை விராட் கோலி ரோஹித் சர்மாவும் கேட்க போறாங்களான்னா கிடையாது. நாங்க வந்து ஆத்மார்த்தமா அவங்களோட பேசுறோம். எங்களோட அந்த பாசிட்டிவ் வைப் வந்து நிச்சயமா அவங்கள வந்து ரீச் பண்ணும். அவங்க வந்து கண்டிப்பா ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்திய அணியை வந்து உலக அரங்கில் வந்து தலை நிமித்துவாங்க நம்புறோம். மீண்டும் மற்றும் ஒரு இது நம்ம ஆட்டம் நிகழ்ச்சியில வந்து
நம்ம இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றின அனாலிசிஸ் நம்ம பேச தான் போகிறோம். ஸோ இன்னைக்கான இது நம்ம ஆட்டம் எபிசோட வந்து நம்ம முடிக்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
வந்துட்டோம். ஸோ கண்டிப்பா கண்டிப்பா கொண்டு போயிடுவாங்க.
ஸோ பார்ப்போம், இந்த மேட்ச் அஞ்சு அஞ்சு நாள் கொண்டு போகணும், ரெண்டு மேட்ச் அஞ்சு நாள் போயிடுச்சு, சிட்னி மேட்ச் அஞ்சு நாள் கொண்டு போகணும்.
ஆமா, அஞ்சு நாள் போக போகுது.
அப்படியே மூணு நாளில் முடித்தாலும் ஆஸ்திரேலியாவை முடிங்க.
அதுதான் சிட்னி வந்து எல்லாருக்கும் பிடிச்ச நகரம். ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு பிடிச்ச நகரம். அந்த ஒப்பேரா ஹவுஸ்லேருந்து நிறைய விஷயங்களுக்கு எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சிட்னியில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மேட்ச் வந்து ஃபைனலாக அங்கே நடக்கிறது வந்து தமிழர்களும் அங்கே நிறைய இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஸோ நடக்கட்டும், வெற்றியோட அந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம அடுத்து பேசுவோம். மற்றும் ஒரு இது நம்ம நிகழ்ச்சியில் கிளம்புறோம். உங்களிடம்
தொடர்ச்சியாக கிரிக்கெட் பற்றின தகவல்களும் சினிமா பற்றின தகவல்களும் நம்ம தமிழ் Echos பேஜில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வியூவர்ஸ் எங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்த ஒரு ஆதரவுக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். அதே மாதிரி தொடர்ச்சியாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நிகழ்ச்சி நீங்கள் பார்க்குற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்து ஷேர் பண்ணி எங்களுக்கு உற்சாகம் கொடுங்க. மீண்டும் ஒரு கோரிக்கையாக உங்கள்கிட்ட இதை கேட்குறோம்.
நன்றி, வணக்கம்.